அதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவான்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகுறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகுறாருனா இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீ மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில இருக்காரு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து காலபுருஷனுக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்துல ரெண்டு முறை வந்து வக்ரம் ஆகுறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்த ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலயும் அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் கும்பராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க கும்பராசிக்காரங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது உயர்வு தாழ்வு இன்பம் துன்பம் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கடந்து வந்தவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்களாக இருப்பாங்கங்க இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்ன மனசுக்குள்ளே இருக்குன்னு அடுத்தவங்களால தெரிஞ்சுக்கவே முடியாதுங்க அந்த அளவு ஒரு தன்மை இவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க இவ்வளோ சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த அஞ்சு வருஷ காலமாகவே ஏகப்பட்ட கஷ்டங்கள் அது குறிப்பாக இந்த கடைசி ரெண்டரை வருஷத்தில் பாருங்கள் என்ன நம்ம பேசினாலும் அடுத்தவங்க அதை தவறாகவே புரிஞ்சுக்குவாங்க அதே மாதிரி நம்ம லைஃப் பார்ட்னர் பாருங்க நம்ம எதை சொன்னாலும் அதுக்கு எட்டிக்கு போட்டியாகவே சொல்லியிருப்பாங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தோம்னா திருமணம் ஆகிறதுல ஒரு தடைங்க நமக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்காது அவங்களுக்கு பிடிச்சா நமக்கு பிடிக்காது அதே மாதிரி உத்தியோக தொழில்லையும் பாருங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதுக்கான ரிட்டர்ன்ஸ் சரியாக வரல எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷன் ஒரு குழப்பம் யாரை பார்த்தாலும் இவங்க நமக்கு எதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியை நம்மளை ஏமாத்துறாங்களோ நம்ம கெடுதல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடவே எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க ஆனால் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து சனி பகவான் பாத சனியாக போறாருங்க இதனால உங்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் நீங்க தைரியமா இருக்கலாங்க குருவும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான உங்களோட அஞ்சாம் இடத்துக்கு வர்றார் அஞ்சாம் இடத்துல இருந்து நல்ல ஸ்தானங்களான ஒன்பது பதினொன்று ஒன்று இந்த இடங்களை பாக்குறாரு அதனால பெருசாக பயப்பட வேண்டாம் ஏழு சனியோட பாத சனியில் வந்துட்டீங்க கொஞ்சம் கவலையாக கவலைப்படாமல் நிம்மதியா இருங்க சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து வர்றனால உங்களோட வார்த்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்குங்க உங்களோட குடும்ப குடும்ப உறுப்பினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாங்கன்னா இப்ப குடும்பத்தோட நீங்க சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்குங்க நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும்னு சொல்லிட்டேன் வாக்கு கொடுத்துட்டு காப்பாற்ற முடியலங்க எப்பயுமே கும்பராசிக்காரங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க ஆனால் இந்த ஒரு ரெண்டரை வருஷ காலமாக கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு ஒரு பெரிய கஷ்டம் உங்களுக்கு இருந்திருக்கும் இப்போ கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல் நல்லாவே வருங்க ஆனால் புதுசாக நீங்கள் எந்த வாக்கும் கொடுக்காம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க குடும்பத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் குழந்தை பாங்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாங்கியவங்க ரொம்ப நாள ஒரு ஏழு எட்டு வருஷமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அதன் மூலியமா குழந்தை இது மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம் நல்ல பண வரவு உங்களுக்கு சூப்பரா இருக்கும் ஏன்னா சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்வார் அப்ப ரெண்டாம் இடமான பண வரவு ஸ்தானத்துல இருக்கார் குடும்ப ஸ்தானத்துல இருக்கார் அப்ப குடும்பத்துக்கும் ஒரு வரவு புது வரவு அது குழந்தையா இருக்கலாம் உங்க லைஃப் பார்ட்னரா இருக்கலாம் அதே மாதிரி பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நாலு எட்டு பதினொன்று இந்த இடங்களை பாக்குறாரு நாலாம்படத்தை பார்க்குறனால உங்களுக்கு என்ன ஆகும்னா இது நாள் வரைக்கும் யாரோ எப்பையோ பணம் கேட்டிருப்பாங்க ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டுங்க நீங்களே கடன் வாங்கி தான் உங்கள் பாக்கெட்டில் வச்சுருப்பீங்க ஆனால் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் இருக்குது பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும் இந்த மாதிரி குடும்பத்தை பற்றி பேசினாவே நீங்கள் மெல்ட் ஆயிடுவாங்க அந்த மாதிரி உங்களை வந்து ஏமாற்றி அந்த பணத்தை வாங்கி நீங்கள் உங்களுக்கு அவசர தேவைன்னு கேட்கும்போது அந்த பணத்தை கொடுப்பா கொடுக்காம உங்களை வந்து மன உளைச்சலுக்கு இப்ப அந்த பணம் உங்களை தேடி வருங்க அது உங்களுக்கு பிரயோஜனமா பயன்படும் அதே மாதிரி வீடு சொத்து பொருட்கள் வாங்கறதுக்கான யோகம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க குருவோட அருளும் நல்லா இருக்கு அப்படிங்கும் போது கட்டாயம் சொத்துக்கள் வாங்கலாம் ஆனா சொத்துக்கள் வாங்கும் போது அது வந்து வில்லங்கங்கள் இல்லாத சொத்தா தான் இருக்கா நம்ம பார்த்து பில்டிங் விடுற இன்ஜினியர் வந்து நல்லா ஆயுள் தானா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுலேயாகட்டும் ஒரு நிலம் வாங்குறதாகவும் பண்ணீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா முடியுங்க அதே மாதிரி அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அம்மா சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து உங்களுக்கு இருக்குங்க கட்டாயம் கிடைக்கும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வெண்ணாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க எட்டாம் இடம் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் உங்களோட ஜாதகத்தில் ராகு நல்லபடியா இருந்தார் அப்படின்னா இந்த சமயத்துல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலியமாக பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு ஒரு சில கும்பராசிக்காரங்க பாருங்க இப்ப எட்டாம் இடத்தை சனி பார்க்குறனால ஒரு மரண பயம் அதாவது நமக்கு இதுவாயிருமோ நமக்கு அதுவாயிருமோ நம்ம வண்டியில் போகும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து நம்ம மேல மோதிடுவாங்களோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான அதீத கற்பனைக்கு போவாங்க இதெல்லாம் வேண்டாம் ஒதுக்கிடுங்க உங்களுக்கு ஆயுள் கெட்டி சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கும் போது தீர்க்கமாக தாங்க இருக்கும் பங்கம் எதுவும் வராது நல்ல பட இருக்கலாம் அதே மாதிரி இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு ஒரு சிலர் இப்போ புதுசாக இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிக்கிறதும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயிர் சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போ அந்த உயில் பங்கு பாகப் பிரிவுனையெல்லாம் பண்ணி இப்போ உயிர் மாத்திக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க அடுத்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு அப்போ லாபம் குறையும்ன்னு எடுத்துக்கிட்டாலும் குருவோட பார்வையும் பதினோராம் இடத்துல படுதுங்க அப்ப சூப்பரான அஞ்சாம் இடத்துல இருந்து குருவும் பதினோரு பதினோராம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்க்குறனால அவர் எப்பயுமே என்ன பண்ணுவார்னா லேட்டாக கொடுத்தாலும் அது பெர்மனண்ட்டாக இருக்க மாதிரி கொடுப்பாரு குருவும் நல்ல நிறைய கொடுப்பாரு அப்படிங்கும்போது போது லாபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவலை கிடையாதுங்க பண வரவு அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும் ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல இருந்தும் சனி பகவான் உங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுக்குறார் அப்படிங்கும்போது உங்களோட கடன் பிரச்சனை ஐந்து வருட காலமாக ஏற்பட்ட கடன் பிரச்சனை உங்களுக்கு படிப்படியாக தீரும் பிளஸ் மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா இது இப்போ உட்கார்ந்து மனம் விட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க உங்க எல்டர் பிரதருக்கு திருமணம் லேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இப்ப திருமணம் ஆகிறதுக்கான காலகட்டமும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க பதினோராம் இடம் ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய இடங்கள் அவங்க நீண்ட நாள் ஆசை நீண்ட நாள் கனவு எதாவது இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் நிறைவேறதுக்கான சூப்பரான காலகட்டமாக இருக்குது இன்னும் இந்த சனிப்பயிற்சி காலத்தை நீங்கள் சூப்பராக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமைகளில் உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ணுறது சிறப்புங்க அதே மாதிரி புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காரு இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் சனி உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்ப சனி தசையோ இல்ல சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரீட் பண்ண முடியும் இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிசினஸ் இல்ல சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்